நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இவர் இந்த பார்க்க போகிற வீடியோ வந்து இன்றைக்கி ஆடுதுறை ஐம்பத்தி ஏழு. இவர் வந்து மதியழகன், தஞ்சாவூர் மாவட்டம் தான், கீழக்குறிச்சி. தீவிரமான விவசாயி, தீவிர உழைப்பாளின்னு சொல்லலாம். கூடுமான வரைக்கும் ஆள் வச்சு எல்லாத்தையும் செஞ்சுறதுனால இவருக்கு நல்ல லாபம் கிடைக்கிது. இவரோட அனுபவத்தெல்லாம் கேட்டுட்டு தான் நாங்கள் இவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். இவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் நடவு செஞ்சுருக்காப்புல. ஆடுதுறை முப்பத்தி ஏழு. ஒவ்வொரு போகத்துக்கும் ஒரு நெல் நட்டு அதில் வந்து நல்ல சாதனை பண்ணிடுறாருங்கிறதுக்காண்டி தான் இவர்கிட்ட நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். போன தடவை கோ ஐம்பத்தி ஒன்று நட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மூட்டை நெல் அறுத்தார். அதுவும் அருமையான நெல் தான், எல்லா போகத்துக்கும் ஏற்றது கோ ஐம்பத்தி ஒன்று. அதை பற்றின வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ இவர் நட்டுருக்கிறது வந்து ஆடுதுறை முப்பத்தி ஏழு. அருமையான விளைச்சல் தரக்கூடிய நெல் தான் இது. பழைய நெல் தான், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் கண்டுபிடிச்சதாக சொல்கிறாங்க. ஏஎஸ்சி பதினாறு இப்போ இந்த மாதிரி குண்டு நெல் ரகத்தில் வந்ததுனால அது சிஆர் இந்த மாதிரி இதோட ஒட்டு ரகம், அதனால் நல்லா குண்டாக இருக்கும். இது பழைய சோறுகள்லாம் நல்லாயிருக்கும், ஊரில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெல் விளைச்சல் அருமையாக இருக்குது. அதே மாதிரி வைக்கலும் நிறையா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இவர் நடவு நட்டத்துலேருந்து இப்போ பன்னெண்டு நாள் ஆகிடுச்சு. நடவு நட்டத்துலேருந்து என்ன செஞ்சீங்கன்னு கேட்கும்போது, நடவு ந கரெக்டாக ஒரு இருபத்தி நாலு நாள்லேயே நட்டுட்டாப்லையாம் குருவை. மாசி மாதம் நாற்று விட்டு மாசி இருபது தேதிக்கு நட்டாச்சு. இப்போ வந்து நடவு நட்டு ரெண்டாவது நாள் கவுன்சில் ஆக்டிவ் போட்டிருக்காப்புல. அது போன தடவை நல்லா கண்ட்ரோல் ஆனிச்சுன்னு சொல்லிட்டு கவுன்சில் ஆக்டிவ் களைக்கொல்லி அதை போட்டுவிட்டு, அதுக்கப்புறம் ஏழாம் நாள் பத்து kilo zinc sulphate zinc sulphate பத்து கிலோ வாங்கி அதை போட்டிருக்காரு. அவ்வளோதான். அடுத்தது இப்போ பன்னெண்டு நாள் ஆகிட்டு பயிருங்க இந்த பயிர் பயிர் நல்லா ஜம்முன்னு நடவு திரும்பிட்டு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் அடசலாக இல்லாமல், அதாவது குருவை நடுறதே வந்து ஒரு பயிரை நிறையா பேர் நிறையா அள்ளி வச்சா நல்லா தூர் அடிக்கும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பயிரை கிள்ளி தான் வைக்கணும், அள்ளி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி நடவு நட்டு பன்னெண்டாம் நாள் இப்போது டிஏபி ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, இந்த எம்பவருங்கிற இது நுண்ணூட்டம், இது மூணுத்தையும் நல்லா கலந்து கிட்டத்தட்ட இது ஒரு, அதாவது இந்த இந்த கலவை வந்து ரெண்டரை ஏக்கரில் வந்து பாதி, ரெண்டரை ஏக்கருங்கிறது எட்டரை எட்டரைமா, அதில் பாதி நாலே கால்மா நாலே கால்மான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து பிரித்து வேண்டாம், ஒன்றே கால் ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கர் அந்த மாதிரி இந்த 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 அளவு நீங்கள். ஏன்னா யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டைங்கிறதுலாம் அதிகம். அதனால தான் நான் இதை தெளிவாக சொல்கிறேன். இது இது ஒரு ஏக்கருக்கு கிடையாது, நாலு நாலே கால் மாவுக்கு போடுறது. இதை நல்லா ரெண்டு தடவை கலந்துக்கிட்டு வீசிடுறாப்புல, வீசிட்டாப்லையாம்.
இதே மாதிரி தான் போன தடவையும் செஞ்சுருக்காப்புல. இதுக்கு வந்து முப்பத்தி ஏழுக்கும் உரம் ரொம்ப தேவையில்லை. நூற்றி எட்டு நாள் தான் இதோட வயசு. ரொம்ப குறுகிய கால நெல், கோடைக்கு ஏற்றது. அதே மாதிரி அடுத்த போகம் நடுறோம் பாருங்க, அந்த வைகாசி மாதம் வைகாசியில் நாற்று விட்டு நடுறதுக்கும் ரொம்ப அருமையான நெல். இந்த ரெண்டு போகத்துக்குமே முப்பத்தி ஏழு நல்லாயிருக்கும். அரிசி அருமையாக ஈல்டு, நல்ல ஈல்டு வரும். அதனால் விரும்பி வாங்குவாங்க வியாபாரிகளும். கிட்டத்தட்ட இவர் போன தடவை இதே டயத்தில் நட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோ ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ எடுத்திருக்காப்புல. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாற்பது ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மூட்டை நாற்பத்தி ஏழு மூட்டை. அதாவது நான் சொல்கிற மூட்டை கணக்கு வந்து அறுபது கிலோ மூட்டை. இந்த அளவுக்கு விளைஞ்சிருக்கு இவருக்கு. ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டைங்கிறதெல்லாம் பெரிய சாதனை தான். ஏன்னா மூணு போகம் நடுறவங்களுக்கு வந்து இது வர்றதுக்கு கம்மி தான். நிறைய பேர் அவ்வளோ வராது வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மூணு போகம் நடுறவங்க வந்து நெல் விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. அது வந்து ஆவரேஜாக ஏக்கருக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு இந்த ரேஞ்சில் தான் வரும். இவர் வந்து உளுந்து, அதாவது ஒரு போகம் நடவு நட்டாங்கன்னா அடுத்த போகம் மாற்றிடுறது, கடல போடுறது, இல்லைன்னா உளுந்து அரைக்கிறது. உளுந்து அரைச்சத்தில் நீங்கள் குருவை நட்டு பார்த்தீங்கன்னா அதோட விளைச்சலே தனியாக இருக்கும். எப்படியா ஒன்று நல்லா இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இன்னொன்று, இவர் தண்ணியை வந்து அதிகமாக இப்போ வெயில் ஓவராக இருக்கிறதுனால காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் பாய்ச்சணும். தண்ணியும் வந்து ரொம்பவும் கட்டியிருந்தோம்னா தண்ணி இந்த வெயில் சூட்டில் வந்து சுட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நம்ம ரொம்பவும் வச்சு இந்த அதாவது இந்த சம்பா தாளடி நேரம் பாருங்க, அப்போல்லாம் மழை பெய்யும், தண்ணி கிடக்கும், அது கூலிங்காக இருக்கும். இதில் வந்து முக்கியமாக தண்ணியை குடிக்க வச்சு இது பண்ணணும், காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும். இல்லைன்னா கூட தண்ணியை வடிச்சுட்டு கூட புது தண்ணி பாய்ச்சலாம் அப்படிங்கிறதையும் அவர் சொன்னாப்புல. நெல் இந்த பாருங்க தெளிவாக ஒவ்வொரு பயிர் வச்சு ஒவ்வொரு பயிர் வச்சு நட்டது தான். நெல்லும் ரொம்ப அடர்த்தியாக இல்லாமல் ரெண்டாள் சிந்தி பட்டம் பிரிக்கிறது வந்து ரெண்டாள் பட்டம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த உரம் போடுறது பண்ணுறது எல்லாம் நம்ம இந்த சீந்தியில் போயிட்டு இந்த மாதிரி செஞ்சிடலாம். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம அடுத்த உரம் வந்து அதாவது இன்னொரு இருபத்தஞ்சி முப்பது நாள் இடையில வந்து ஒரு தடவை பில்லு இருக்காது, இல்லைன்னாலும் நம்ம ஆளை வச்சு ஒரு மிரி மிரிச்சுட்டு அந்த வரப்பு பில்லை சுற்றி வரப்பு பில்லை அறுத்து விட்டுற வேண்டியது தான். இந்த வாம்பில்லை இருக்குன்னு சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி அறுத்து விட்டோம்னா போதும். அடுத்தது எப்படி எங்கிறத பார்த்துக்கிட்டு பொட்டாசு கொஞ்சம் யூரியா கொஞ்சம், அதாவது ஒரு இருபது கிலோ ரேஞ்சில் போட்டால் போதும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா போதும். பொட்டாசு கலந்து போட்டோம்னா போதும். அதோட கருது உரம் தேவைப்படாது, தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். ரொம்பவும் நம்ம உரத்தை கொடுத்து அப்போ உரத்தையும் கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத செலவும் பண்ணாமல் குறைச்ச செலவில் எப்படி லாபம் பண்ணுங்கிறது இவங்ககிட்ட கேட்டு தான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இவரோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டார். இந்த மாதிரி பொதுவாக விவசாயம் குருவை நடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து நெல் நுண்ணூட்டமும் கவர்மெண்ட்லேயே ரெண்டரை கிலோ பேக்கிங்கில் சப்சிடியில் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி போடுறதுனாலும் போடலாம். இல்லை இந்த தேவை நீங்கள் எம்பவர்னு நான் சொல்கிறதுனால அதனால இல்லை, ஏதோ ஒரு நுண்ணூட்டம் ஒன்று சேர்த்து போட்டோம் நாங்கள். இவர் வந்து இதனால் போட்டு ஏற்கனவே ரிசல்ட் நல்லா எடுத்துட்டாப்புல, அதனால தான் அவர் போட்டிருக்காரு. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.